இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தர் மோசேயோடு கூட பேசி ஆலயத்தையும் அதன் பணிமுட்டுகளையும் பரிசுத்தப்படுத்துவாயாக, பரிசுத்தப்படுத்துவாயாக, பரிசுத்தப்படுத்துவாயாக என்ற வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். அப்படியே மோசே ஆலயத்தின் பணிமுட்டுகளையும் அதிலே ஆசாரிய ஊழியம் செய்கிற ஆரோனையும் அவன் குமாரரையும் பரிசுத்தப்படுத்தினான். அவர்களை அபிஷேக தைலத்தினாலே நிரப்பினான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினான். கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு முதலாம் நிருபம் 3ஆம் அதிகாரம் 16, 17 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள், தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார், தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, ஜெபத்திலே காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்தத்தை குறித்து நம்மோடு கூட பேசுகிறார். சரீரமாகிய ஆலயம் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்படுகின்ற பொழுது, இருதயமாகிய பலிபீடம் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்படுகின்ற பொழுது, கர்த்தருடைய ஆவியானவர் தம்முடைய மகிமையை நம் மீது அளவில்லாமல் இறங்க பண்ணுகிறார். தம்முடைய ஆவியினாலே நம்மை நிரப்புகிறார். அவருடைய சித்தத்தை, அவருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாக நாம் மாறிவிடுகிறோம். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமென்.